varahi amman கதை. varahi amman Hindu மதத்திலுள்ள 7 சக்தி தேவிகளுள் ஒருவராக கருதப்படுகிறாள். இவர் லக்ஷ்மி தேவியின் ஒரு ரூபமாகவும் விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் சக்தியாகவும் அறியப்படுகிறார். பண்டைய காலத்தில் திரிபுர asurargal என்ற 3 அசுர சகோதரர்கள் 3 உலகங்களிலும் பயங்கரமாக ஆட்சி செய்தனர். அவர்கள் விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள் எல்லோரையும் சிதறடித்து தர்மத்தை அழிக்க ஆரம்பித்தார்கள். அந்த அசுரர்களை ஒழிக்க தேவிகள் சப்த மாதாக்கள் என்றே உருவாகினர். இவர்களில் ஒருவர்தான் varahi. ஒரு பன்றி முகத்துடன் பலம் மிகுந்த மாய சக்தி கொண்டவள். varahi amman கரிய நிறத்துடன் பன்றி முகத்துடன் முக்தி வழங்கும் சக்தியுடன் வந்தவள். இவர் தன் திருவருளால் அசுரர்களை அழித்து தர்மத்தை மீட்டார். வாராகியின் சிறப்புகள்: பஞ்சமுகம், அஷ்டபுஜம் போன்ற உருவங்களிலும் வழிபடப்படுகிறார். இரவு நேரம், ராகு காலம், அஷ்டமி தினம் மற்றும் வழி பூஜைகள் செய்யும்போது அவரை வழிபடுகிறார்கள். நம்பிக்கைப்படி varahi அம்மனை ஆராதித்தால் காப்பு, வல்லமை, தொல்லைகள் தீர்ச்சி, வெற்றி, தொழில் வளர்ச்சி ஆகியவை ஏற்படுகிறது. தாய் varahi அருளால் துன்பங்கள் போகும், ஒளியும் வளமும் பெருகும்.